veerappan அவர்கள் வாழ்ந்த காட்டில் பார்த்தீங்கன்னா சரியான மழை. மழையில் பேஞ்ச தண்ணி பார்த்தீங்கன்னா இவ்வளோ வருது. இந்த தண்ணி நம்ம மேட்டூர் டேமுக்கு வரும். ஒரு நாள் ஃபுல்லும் வந்ததுன்னா ஒரு அடி நம்பும். இப்போ மட்டுமே இதில் பேஞ்ச தண்ணி ரெண்டு அடி நம்பியிருக்கு மேட்டூர் டேமில். ஆனால் அத்தனை தண்ணியும் கீழே திறந்து விட்டுட்டாங்க, அது வேறு கணக்கு. ஆனாலும் இதில் மழையில் பெய்கிற தண்ணி மட்டுமே ரெண்டு அடி நம்பியிருக்கு. அவ்வளோ மழை பெஞ்சிருக்கு. Karnataka Forest, தமிழ்நாடு ஃபாரஸ்ட்டு ஒட்டி இருக்கிற இந்த வனப்பகுதியில் மட்டும் அடிக்கடி வீரப்பன் அவர்கள் வந்து செல்கிற இடமும் இதுதாங்க. பாருங்கள், ரெண்டு தண்ணி வந்து சேர்கிற இடம் இது. வந்து பாலாத்து தண்ணி, அது பார்த்திங்கன்னா கர்நாடகாவிலேருந்து வர தண்ணி. அவங்க கர்நாடகா டேம்லேருந்து திறந்து வர தண்ணி அந்த பக்கம் இருக்கிற ரைட் சைடில், லெஃப்ட் சைடில் பார்த்திங்கன்னா மலைக்குள்ளே பேஞ்சு இந்த மலையில் மட்டுமே பேஞ்சு ஊற்றா வர தண்ணி தான் இந்த தண்ணி. இந்த மலையில் தான் வந்து வீரப்பன் அவர்கள் வந்து வாழ்ந்தது. ஏன்னா ரொம்ப பக்கம், கர்நாடகாவும் போய்க்கலாம், தமிழ்நாடும் வந்துக்கலாம். இந்தாண்ட பார்த்திங்கன்னா பெண்ணாகரமும் போய்க்கலாம். ஏன்னா மெயின் என்ட்ரன்ஸ் அவருக்கு பாதுகாப்பான இருந்த இடமே இந்த இடம் தான். எப்படி இருக்குன்னு பாருங்கள், இடம்லாம் அவ்வளோ அழகாக ரம்மியமாக இருக்குது.
அதுக்கு அந்தாண்ட என்ன ஊர் இது? ஆ, அது ஏமனூரா? ஓ, இந்த ஏமனூர் தான் அடிக்கடி வீரப்பன் தாண்டி தாண்டி போகிறது. இந்த இடத்துல பக்கமாக இருக்குது. இதுதான் கர்நாடகாவிலேருந்து வர தண்ணியோடைய என்ட்ரன்ஸு. கர்நாடகா, இது தமிழ்நாடு.